நாங்கள் வந்து தொடர்ச்சியாக காணொலிகளை போடுறோம். அந்த தொடர்ச்சியில காணொலிகளை போடுறதால அது பிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் டெக்னாலஜியாக இருக்கட்டும், அல்லது ஆட்டோமொபைலாக இருக்கட்டும், ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனாக இருக்கட்டும், அல்லது சிவில் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், யாராக இருந்தால் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், ஹீட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் போடுகின்ற காணொலிகள் பிரயோசனமானவை. அதாவது அவ்வாறு போட்டபடினால் தான் இந்த முறை வந்து பிசிக்ஸில் ஏழில் நடந்த கேள்வியில் நான் போட்ட காணொலியில் எடுத்து பார்த்தா தெரியும் பலவை கேள்வி, இன்ஜினியரிங் டெக்னாலஜியில் பலது கேள்வி. ஆகவே இது ஒரு பிரயோசனமாக இருக்கிறது. ஆகவே இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதாவது நாங்கள் இவ்வளவு நாளும் ஒரு சிஸ்டம் ஆஃப் the engine, அதாவது ஒரு வாகனத்தினுடைய தொகுதிகள் என்று பலதை பார்த்தோன்னா எல்லா செக்ஷனும் படிப்பிச்சு எல்லா சிஸ்டங்களையும் நாங்கள் படிப்பிச்சு ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றா வாரம். பொதுவாக பார்த்தோம்னா ஒரு வாகனம் இருக்கு, அந்த வாகனத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், உயிர்ப்பிக்கணும், திறக்க போகிற சொல்ல உயிர்ப்பித்தல் தொகுதி, அது சொல்ல ஸ்டார்டிங் சிஸ்டம். அதே போல் எல்லாத்துக்குமே கரண்ட் வேணும். அதை சொல்ல நாங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் பேட்டரியில இருந்து கரண்ட் வருது. அதே போல் இப்போ இன்ஜின் வந்து ஃபயரிங் வருகிறது, இக்னிசியன் சிஸ்டம், எரிபற்றல் தொகுதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அங்கே உள்ள வந்த உண்டாகிற வலுவை நாங்கள் வந்து டயருக்கு கடத்த வேணும். அதை தான் வலி ஊடு கடத்தல் தொகுதின்னு சொல்லி அந்த வலி ஊடு கடத்தல் தொகுதியில இன்ஜினை பார்த்தாங்க. அடுத்தது வந்து ஃப்ளைவீல் இருந்தது, அடுத்தது வந்து கிளச் இருந்தது, கியர் இருந்தது, கியர். அடுத்தது வந்து பல்கலை மூட்டி இருந்தது, ப்ரொப்பலர் ஷாஃப்ட் ஓட்டு கருவி தண்டு இருந்தது. அதே மாதிரி டிஃபரன்ஷியல் வேறுமைப்படுத்தி அல்லது வேற்றுமைப்படுத்தி இருந்தது, அல்லது எக்ஸல் இருந்ததுன்னு சொல்லி அந்த பவர் ஆனது டிரான்ஸ்மிட் பண்ணப்படுது. அதாவது ஃபயரிங் ஆர்டர் வந்து 4 சிலிண்டர் 1342, 6 சிலிண்டர் சொன்னால் 153624. அதன் அடிப்படையில் அது சக்சஸ் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், கம்ப்ரஸர் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், பவர் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், எக்ஸ்கோ ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், அதன் அடிப்படையில் இந்த வாகனம் இயங்கி அதை தான் சொல்ல வலி ஊடு கடத்தல் தொகுதி. அந்த வலுவை ஊடு கடத்துவதற்கு, வலுவை உருவாக்குவதற்கு என்ன தேவை? பெட்ரோலும் காற்றும், எரிபொருள் காற்று கொண்ட கலவை அல்லது டீசலும் காற்றும் தேவை. ஆக்சிஜன் தான் அதாவது இதற்கு துணை போகுதுன்னு சொல்லி, அதாவது பெட்ரோல் இன்ஜினில் வந்து கார்பியூரேட்டர், டீசல் இன்ஜினில் இன்ஜெக்டர், இப்போ வந்து பெட்ரோல் இன்ஜினில் கார்புரேட்டர் வருதுன்னு சொல்லி அதை பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்க்கக்குள்ள வாகனங்கள் மேடு பள்ளம் வாகனத்துக்குள்ளே இருக்கிறார்கள், தொங்கல் தொகுதி என்று சொல்லி சஸ்பென்ஷன் சிஸ்டம் பார்த்தோம். அதே மாதிரி கூலிங் சிஸ்டம், வாகனத்தை கூலாக்கணும், அவை தண்ணீர் ஊற்றி அதை கூலாக்குறோம், ஏர் கூட கூலாக்குறோம், அதை வந்து கூலிங் சிஸ்டம்னு பார்த்தாங்க. அதே போல நீரினால் குளிரூட்டல் முறைமை காற்றினால் குளிரூட்டல் முறைமையை விட சால சிறந்தது. Small amount of water is absorbing more amount of heat என்று சொல்லி, அதாவது நீருடைய தட்பவெப்ப கொள்ளளவு அதிகம் என்று சொன்னால் குறைந்த அளவு நீர் கூடிய அளவு வெப்பத்தை உறிஞ்சும் என்று சொல்லி அதுவும் பார்த்துனாங்க கூலிங் சிஸ்டம். அதே மாதிரி லூப்ரிகேஷன் சிஸ்டம், அதாவது உராய்வு நீக்கல் தீது, அதாவது இயந்திரம் எல்லாம் இயங்கக்குள்ளே உராய்வு உருவாகும், அந்த உராய்வை நீக்க வேணும். அவை சில இடங்களுக்கு நீர் போகாது, அந்த நீர் போகாத இடங்களில் ஒயில் போய் என்ன செய்யும், அந்த இன்ஜினை கூலாக்கும் உண்டு, ரெடியூஸ் the heat. அதே நேரத்தில் வந்து அந்த உராய்வுகள் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கும். அவை உராய்வு நீக்கல் தொகுதி. நாங்கள் அதுக்கு தான் என்ன செய்கிறேன், ஒயில் போடுற அந்த ஒயில் எடுத்து பார்த்தோம்னா பலது இருக்குது. SAE society of automobile engineers சொல்லி அதன் அடிப்படையில் அந்த ஒயில்ன்ற தரம் இருக்குது, அதில் பாகுநிலை இருக்குது, விஸ்கோசிட்டி இருக்குது. இவ்வாறு நாங்கள் பார்த்தாங்க. இவ்வாறு இருக்கக்குள்ள நான் அதான் இப்போ சொன்னேன், படிக்கிறவைகள் மிகவும் பிரயோசனமாக இருக்குது. இந்த வந்து பிசிக்ஸில் வந்த ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது நான் என்னத்தில் பார்த்து நான் என்ஜினியர் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர், அதாவது இன்ஜினியர் மெட்டீரியல்ஸில் பார்த்து நான் பார்க்கக்குள்ள நான் எடுத்து அதாவது தகைப்பு விசைகள் பிறகு விகாரம் நீட்சிகள் ஆரம்ப நிலம் யங்கி குண சமன் தகைப்பிங்கள் விகாரம் என்று சொல்லி Y சமன் FL over A என்கின்ற ஒரு வாய்ப்பாடை எடுத்து அதன் அடிப்படையில் நான் ஒரு கிராஃப் நான் அதே மாதிரி பிசுபிசுப்பு தன்மை, பாகுநிலைத்தன்மை, அதே போன்று வந்து யங்கி குணகத்தினுடைய பரிமாணம் ML -1 T -2, அதே மாதிரி கால்நிலை குணகத்தின் பரிமாணம் ML -1 T -1, அதே மாதிரி மேற்பரப்பு விசையின் பரிமாணம் MT -2 என்று சொல்லி பரிமாணங்களை பார்த்துனால் அது மாத்திரமல்ல பாகுநிலை குணகத்தில் பார்த்தோம்னா ஒரு வாய்ப்பாடு இருக்கு F சமன் 6 pi eta RV, F சமன் நீட்டா AG, அதே மாதிரி மேற்பரப்பு விசையில சாதாரண குழுமிகளுக்கு வந்து F சமன் 2 TR, சவகார குமிழிக்கு வந்து F சமன் 4 TR, அதே மாதிரி பாகுநிலை குணகத்தில் இந்த அதாவது நோக்கு V சமன் 2R வர்க்கம் G D minus ரோவிங்கள் 9 eta, அது மாதிரி அதனுடைய கன அளவு V சமன் 5R 4 அடுக்கு PT 8 நீட்டா எல்லாம் எழுதியிருந்தேன் நான் வந்து. அதாவது இந்த காணொலிகளில் பல காணொலிகள் இருந்தது. அதே மாதிரி இந்த இன்றைக்கு நான் பார்க்க போகிற சிஸ்டம் ஆகவே அதாவது எல்லா சிஸ்டமும் நாங்கள் பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் பார்க்குற சிஸ்டம் வந்து ஸ்டேரிங் சிஸ்டம், சுக்கான தொகுதி. சுக்கான தொகுதி ஸ்டேரிங் சிஸ்டம் என்ன? வாகனம் இருக்கு நேராக கொண்டு போகணும், வாகனம் இருக்கு இங்கால சைடுக்கு கொண்டு போகணும், வாகனம் இருக்கு அங்கால சைடுக்கு கொண்டு போகணும். அந்த வாகனத்தை நாங்கள் இயக்கிறோம் என்ன, இதை இயக்கிறாள் யார்? டிரைவர். அதுக்கு நாங்கள் சொல்லலாம் வந்து இந்த சுக்கான தொகுதியினுடைய டிரான்ஸ்லேட்டர், மொழிபெயர்ப்பாளர் என்று சொல்ற மாதிரி டிரான்ஸ்லேட்டர் வந்து அவர் தான் டிரைவர். அவர் தான் சொல்லுவாங்க, அதாவது திசையை காட்டுகின்றார். இவ்வாறு வரக்குள்ள இந்த சுக்கான தொகுதி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த ஸ்டேரிங் சிஸ்டம், அந்த டிரெக்ஷன், அதாவது அந்த ஸ்டேரிங் சிஸ்டம் என்ன நடக்குதுன்னு சொன்னா முதல் பழையதுகள் எடுத்து பார்த்தோம்னா பழைய வெஹிக்கிள்கள் எல்லாம் வந்து அது மெக்கானிக்கல் சிஸ்டம். மெக்கானிக்கல் என்ன அங்கே என்ன இருக்கும் வந்து வீல் இருக்கும், லிங்க் மெக்கானிசம், அதாவது லிங்க் ஒன்றோட ஒன்று தொடுக்கப்பட்ட மெக்கானிசம் இருக்கும். ஆனால் தற்போது உள்ள வை வந்து பவர் ஸ்டேரிங் சிஸ்டம் வந்து பார்த்தோம்னா பவர், எலக்ட்ரிக்கல் கரண்டோட பவரை கொடுக்குறோம், ஒயில் ஊடாக பவரை கொடுக்குறோம். அது பவர் ஸ்டேரிங். இப்போ உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால் மெக்கானிக்கல் சிஸ்டத்தில் கியர் வந்து ஆஃபில் இருக்கக்குள்ள நாங்கள் ஸ்டேரிங்கை சுற்றலாம். ஆனால் பவர் ஸ்டேரிங் எலக்ட்ரிக்கல் இயங்கக்குள்ள இது ஆஃபாக இருந்தால் ஸ்டேரிங்கை இயங்காது. ஆகவே இப்போ அதை விட மோடிஃபைடாக இருக்குது. ஆகவே இந்த ஸ்டேரிங் சிஸ்டம்ன்றது என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஸ்டேரிங் ஊடாக, சுக்கானம் ஊடாக எங்களுடைய இதை திருப்பி, அதாவது டயர்களை திருப்பணும். அதுதான் நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் ஏற்கனவே அது ஒரு முக்கியமான செக்ஷன் இருக்குது வீல் அலைன்மெண்ட்டில் toe in, toe out, caster, camber என்று சொல்லாம் இருக்குது. அதாவது கூடிய டீப்பாக படிக்கணும். அதாவது angle, caster angle, camber angle, toe in, toe out சொல்லி இந்த toe in, toe out, caster angle, camber angle போன்றவற்றை உருவாக்குவதற்கு, மெக்கானிக்கல் இன்ஜினியரில் உருவாக்குவதற்கு, ஆட்டோமொபைலில் உருவாக்குவதற்கு மிகவும் முக்கியமானது அதாவது steering. The steering system is very important because we want to steer the vehicle or we have to turn the vehicle left side or the right side. It is a steering system. Steering system, actually we can there are a lot of steering system. The major steering system is one is the mechanical system, other one is the power system. Mechanical system we use the wheel. Other one is the power system, normally the oil, and there is a electronic solo, electronic system also. Therefore, the steering system is very important. At the same time, under the steering system, there is steering shaft, there is axle and the link mechanism, everything is there. Rather than that, if we consider about the wheel alignment or the wheel or the steering, there is a caster angle, camber angle, toe in and toe out. These also related to the steering system. If we define the steering system, steering system is to the direction. Who is the translated for the rating system, that the steering system, he is the driver. அதாவது சாரதியே அந்த ஸ்டேரிங் சிஸ்டத்துக்கு மொழிபெயர்ப்பாளராக இருப்பார்னு சொல்லி இந்த ஸ்டேரிங் செக்ஷன் மிகவும் விரைவாக இருக்குது. விளவும் போதும் அதாவது ஒரு வாகனத்தினுடைய திசையை மாற்றுவதற்கு, அதே திசையை இடது பக்கமா அல்லது வலது பக்கமா நேராக கொண்டு செல்வதா என்பதை எடுக்கின்ற, செல்கின்ற, செயற்படுத்துகின்ற ஒரு மொழிபெயர்ப்பாளராக அந்த டிரைவர் காணப்படுவார் என்று கூறியே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.